அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த கரூர் விஷயத்தை பெரிய அளவில் பேசிட்டு வராங்க. ஸோ நம்மளும் பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ நிறைய பார்த்தீங்கன்னா விஜய் பற்றி, திமுக, அதிமுக இதை பற்றியெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் போட்டுட்டு வராங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு மக்களில் ஒருத்தியாக நான் சொல்கிறேன், விஜய் மேலே தான் தப்பு இருக்குது. இது கேட்டோன்னே எல்லாருக்கும் கோபம் வரலாம். ஆக்சுவலி நானும் ஒரு விஜய் ஃபேன் தான். ஸோ வந்து ஃபேன் பேஸில் பார்த்தீங்கன்னா தனி, சரிங்களா? இது அரசியல் அப்படின்னா நமக்கு முதல்ல டைமிங் முக்கியங்க. இப்போது விஜய் வந்து அந்த சம்பவத்துக்கு முதல் காரணம் 7 மணி நேரம், குறைஞ்சது 6 to 7, 7 மணி நேரம் தாமதமாக வந்தது தான் மொதல் காரணம், சரிங்களா? இதை மொதல் காரணமாக சொன்னாலுமே மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? அந்த இடத்துக்கு குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அந்த பெற்றோர்கள் கொஞ்சமாவது காமன் சென்ஸ் வேணும், சரிங்களா? ஒரு சின்ன கை குழந்தை, 2 வயசு தான் ஆகுது. ஸோ என்னதான் விஜயை பார்த்து ரசிச்சிருந்தாலுமே சரி, அவரை நேரில் பார்த்து ஆசைப்பட்டு இருந்தாலுமே சரி, அந்த குழந்தைய அநேகமாக தூக்கிட்டு வந்து அந்த குழந்தை டெத்துங்க. ஒரு குழந்தை பெத்தெடுக்க எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அதுவும் ரொம்ப நாள் கழிச்சு பிறந்த குழந்தைன்னு வேற பேட்டி கொடுக்குறீங்க. இனி அந்த குழந்தை கிடைக்குமா? அந்த குழந்தைக்கு 20 லட்சம் ஃபண்டு, 10 லட்சம் ஃபண்டு இதெல்லாம் கிடைக்குது. அந்த குழந்தை அனுபவிக்க முடியுமா? இப்போ இந்த 20 லட்சம் இந்த 10 லட்சம்லாம் கொடுக்குறது சாதாரணம். ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 5 இயர்ஸ்க்குள்ள அமௌண்ட்டு காலி ஆகிடும். அந்த அளவுக்கு விலைவாசி தாறுமாறாக போயிட்டு இருக்கு. இதுவே அந்த குழந்தை உங்ககிட்ட இருந்தால் எவ்வளோ உங்களுக்கு நல்லது பண்ணும். ஏன் இதை நீங்கள் யோசிக்க மாட்டேங்க? எங்கேயாவது கூட்டம் கூடனா அப்படியே போறீங்க, என்ன உங்களுக்கு பெனிஃபிட்? பெண்களுக்கு தான் இந்த கேள்வியை நான் கேட்குறேன். பெண்கள், குழந்தைங்க, நிறைய பேர் இளைஞர்கள் யாரும் அவ்வளோ பாதிக்கப்படலை, குழந்தைங்களை தூக்கிட்டு போறீங்க. இதுல ஒரு பெண்மணி சொல்றாங்க, என்னுடைய குழந்தை 13 வயசாகுது, விஜய் கூட்டத்துக்கு வந்தோம், இறந்துட்டான் அப்படின்னு கேஷுவலா சொல்றாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது அவ்வளோ டென்ஷன் தாங்க ஆகுது. கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. இப்போ விஜயோ இல்லை ஸ்டாலினோ யாரா இருந்தாலும் சரி, அவங்க வரும் பொழுது ஃபுல் சேஃப்டியோட வராங்க. நீங்க வரும் பொழுது ஒரு தண்ணி பாட்டில், ஒரு ஃபுட்டு கூட சேஃப்டி பண்ணாம வந்து மயக்கம் போட்டு மூச்சு திணறல், இது எல்லாமே நடந்திருக்கு, சரிங்களா? ஸோ கண்டிப்பா மொத மொத தப்பு விஜய் மேலதாங்க. எதுக்குங்க 7 ஹவர்ஸ் லேட்டா வரணும்? என்ன ரீசன்? ஒருவேளை மக்கள் கூட்டத்தை கூட்டணும் அப்படின்ற ரீசனா? காரணம் சொல்லணும் இல்லையா? ஒரு தலைவருக்கு பொதுவாக கேட்குறேன். ஸோ ஆக்சுவலி எனக்கு விஜய் பிடிக்கும். தப்புனா என் மனசுக்கு தப்புனா நான் தப்புன்னு சொல்லுவேன். ஒரு தலைவர் இவ்வளோ கூட்டத்துக்கு மத்தியில் லேட்டாக வரலாமா? இப்போ அவர் வந்த அந்த டைமிங்கில் அன்டைம் ஆயிடுச்சு. அன்டைமில் பஸ்ஸு கிடைக்குமா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கெல்லாம் இருக்காங்கன்னு அவங்க டிவியில் பார்த்துருப்பாங்க. அந்த குழந்தைங்களுக்கு சேஃப்டி இருக்குமா? பெண்களுக்கு அன்டைமில் கூட்டத்தில் சேஃப்டி இருக்குமா? இதெல்லாம் சிந்திச்சு பார்த்தாரா? இல்லை. ஸோ இதில் இந்த டெத்துக்கெல்லாம் காரணம் திமுக தான் அப்படின்ட்டு ஓப்பனாகவே நிறைய பேர் பேசுகிறாங்க.
இது எப்படி காரணமாகும்? யார் உயிருமே யாருமே எடுக்க முடியாது. விதி முடிஞ்சிட்டா போயிடுவாங்க. அந்த சம்பவத்துல 41 பேர் இறந்தாங்கன்றது உண்மை. இதுக்கு காரணம் திமுகவோ அதிமுகவோ இல்லை. அவங்க விதி முடிஞ்சிடுச்சு, அந்த இடத்துல உயிர் போயிடுச்சு. ஆனா நேரம் தாமதத்தினால தான் அந்த டைமிங் அங்கே உருவாக்கப்பட்டுச்சு. இது எல்லாமே நடக்கணும்னு நடந்திருக்கு. இது யாரு மேலேயும் காரணம் இல்லை. ஆனா கொஞ்சமாவது கவனிச்சு யோசிச்சு பாருங்க. யாரோ ஒரு தலைவர் வரான், சாரி, யாரோ ஒரு தலைவர் வராங்க, ஒரு சினிமா நடிகர் வராங்க அப்படின்றதுக்காக நம்ம வீட்டெல்லாம் நினைச்சு பார்க்காம கூட்டத்துல போய் உயிரை விட்டீங்க. நீங்க போயிட்டீங்க. உங்களை நினைச்சு நினைச்சு நித்தம் நித்தம் உங்க குடும்ப உறுப்பினர்கள் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. ஸோ தயவு செஞ்சு இங்க இல்லை எங்கேயுமே இந்த விஷயத்துல ஒன்னே ஒன்று மட்டும் நம்ம கத்துக்கணும். ஒரு விஷயத்துக்கு ஒரு நிமிஷம் தாமதிச்சாலும் அங்க பல விஷயங்கள் கைமாறும். இங்க 6 to 7 hours தாமதமா வந்திருக்காங்க. என்னென்னவோ நடந்திருக்கும். அது எதிர்கட்சிக்கு யோசனை கொடுக்கறதுக்கு கூட இந்த டைம் தான். ஸோ எனக்கு மனசுல பட்டுச்சுங்க, கண்டிப்பா விஜய் நேரத்தோட வந்திருந்தாங்கன்னா இந்த சம்பவம் நடந்திருக்காது. மக்களும் அழகா பிரச்சாரத்தை பார்த்துட்டு போயிருப்பாங்க. ஜஸ்ட் 10 or 15 minutes பேசுறதுக்கு மக்களை வெயிட் பண்ணி வச்சது தப்புங்க, சரிங்களா? இந்த வீடியோ எந்த கட்சியினரையும் குறிப்பிட்டு இது பெஸ்ட்டு அது பெஸ்ட்டுன்னு சொல்லலை. எனக்கு இருக்கிற ஒரு மன கஷ்டத்தை நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன், சரிங்களா?